வணக்கம் நேர்களை நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பல நிகழ்ச்சிகளோடு இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது இன்றைய தினம் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு மேசராசினியர் பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள் வீடு மற்றும் வாகனங்களை சீட் செய்வீர்கள் போட்டி நிறைந்த நாள் ரிசவராசினியர்களே மனதளவில் தெளிவு உண்டாகும் உறவினர்களிடத்தில் பொறுமை வேண்டும் சிரமம் விலகும் நாள்

ஆத்மீகத்தில் ஈடுபாடு உண்டாகும் செலவு நிறைந்த நாள் துலாம் புதிய அனுபவம் ஏற்படும் தெளிவு உண்டாகும் ஆக்கம் வாழ்வில் செல்வாக்கு மேம்படும் சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும் இன்பம் நிறைந்த நாள் தனுசராசினியர்களையும் எதிர்பாராத பண வரவுகள் உண்டாகும் சகோதரர்களுடன் அனுசரியாக நடந்து கொள்ளும் பாசம் நிறைந்த நாள் மகரராசினியர்களே நிதானமான செயற்பாடுகள் தரும் குறையும் நாள் திடீர் செலவுகளால் சங்கடம் உண்டாகும் துணை வழி உறவினர்களால் அலைச்சல்கள் ஏற்படும் லாபம் நிறைந்த நாள் மீனராசி சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும் வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும் அமைதி நிறைந்த நாள் இத்துடன் இன்றைய ராசிபல நிகழ்ச்சி நிறைவடைந்தது தொடர்ந்தும் நாளை காலை ராசி பல நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம் நன்றி